வணக்கம். காலையிசை. மதுராந்தகமும் மதுர ராமனும் உதிரத்தில் கலந்தே ஒன்றியதே. மதுராந்தகமும் மதுர ராமனும் உதிரத்தில் கலந்தே ஒன்றியதே. ஒன்றியதே ஒன்றியதே. மதுராந்தகமும் மதுர ராமனும் உதிரத்தில் கலந்தே ஒன்றியதே. கதியருள் மன்ற நாமரமாயணம் கலை இசையாய் கலந்திடுமே. கதியருள் மன்ற நாமரமாயணம் கலையின் இசையாய் கலந்திடுமே. மதுராந்தகமும் மதுர ராமனும் உதிரத்தில் கலந்தே ஒன்றியதே. ஒன்றியதே ஒன்றியதே. மாறன் மேகம் வைணவ மழையே நதமுனி குன்றில் வீழ்ந்திடவும். மாறன் மேக வைணவ மழையே நதமுனி குன்றில் வீழ்ந்திடவும். மாறன் மேகம் வைணவ மழையே நதமுனி குன்றில் வீழ்ந்திடவும். மமணர்கால் நம்பி உய்ய குண்டாரிரு அருவிகளாகிட ஆள வந்தார். மமணர்கால் நம்பி உய்ய குண்டாரிரு அருவிகளாகிட ஆள வந்தார். ஆரதையாகிட அருள் நம்பிக்கால் என்ன எதிராஜர் ஏரியாகினாரே. ஆரதையாகிட அருள் நம்பிக்கால் என்ன எதிராஜர் ஏரியாகினாரே. எதிராஜர் ஏரியாகினாரே. மதுராந்தகமும் மதுர ராமனும் உதிரத்தில் கலந்தே ஒன்றியதே. கதியருள் மன்ற நாமரமாயணம் கலை இசையாய் கலந்திடுமே. மாறன் மேகம் வைணவ மழையே நதமுனி குன்றில் வீழ்ந்திடவும். மமணர்கால் நம்பி உய்ய கொண்டாரிரு அருவிகளாகிட ஆள வந்தார். ஆரதையாகிட அருள் நம்பிக்கால் என்ன எதிராஜர் ஏரியாகினாரே. எதிராஜர் ஏரியாகினாரே.
எரியனோ எதிராஜரை காத்தவன் எங்கள் ராகவ சிம்மம் அவன். எரியனோ எதிராஜரை காத்தவன் எங்கள் ராகவ சிம்மம் அவன். மூறி நிமிர்ந்தவர் முழு உலகத்தையும் நரணமயமாயாக்கினரே. மூறி நிமிர்ந்தவர் முழு உலகத்தையும் நரணமயமாயாக்கினரே. வெறுவகையிலும் ஏரியை காத்ததால் பெரு பெற்றான் ஏரி காத்தானென. வெறுவகையிலும் ஏரியை காத்ததால் பெரு பெற்றான் ஏரி காத்தானென. மதுராந்தகமோ மதுர ராமனும் உதிரத்தில் கலந்தே ஒன்றியதே. கதியருள் மன்ற நாமரமாயணம் கலை இசையாய் கலந்திடுமே. வாருங்கள் வாருங்கள் வகுளாரண்யமே வள்ளலருள் தனை பேற்றிடவே. வாருங்கள் வாருங்கள் வகுளாரண்யமே வள்ளலருள் தனை பேற்றிடவே. வாருங்கள் வாருங்கள் வகுளாரண்யமே வள்ளலருள் தனை பேற்றிடவே. மதுராந்தகமும் மதுர ராமனும் உதிரத்தில் கலந்தே ஒன்றியதே. கதியருள் மன்ற நாமரமாயணம் கலை இசையாய் கலந்திடுமே. கலை இசையாய் கலந்திடுமே. ஹரி ரம ஹரி ரம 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 ஹரி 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 ரம ஹரி ரம ரம ராம ஹரி ரம ஹரி ரம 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 ஹரி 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 ரம ஹரி ரம ஹரி ராம ஹரி ராம ஹரி ராம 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 ஹரி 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 ராம ஹரி ராம ஹரி ராம ஹரி ராம ஹரி ராம ஹரி ராம ஹரி ராம. மதுரகவிதாசன்.